வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் பார்ட் டுவெண்ட்டி செவன் பார்க்க போகிறோம். படிப்படியாய். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சிறுக சிறுக. படிய பார்த்தல். இதற்கான விடை விலை குறைத்தல் மற்றும் பல கைகளை இணைத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. படிய வைத்தல், ஊன்றுதல் மற்றும் அடங்கச் செய்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. படியளத்தல், ஜீவனத்திற்கு படி கொடுத்தல். ஆப்ஷன் ஏ. படுகிடை, தன் எண்ணம் நிறைவேற பிடிவாதமாய் படுத்திருக்கை மற்றும் நோய் மிகுதியால் எழுந்திருக்க முடியாத நிலை. இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. படுக்க வைத்தல். அதற்கான விடை தோற்கடித்தல் மற்றும் அழித்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. படுநீளம் பற்ற வைத்தல், குற்றத்தை இட்டுக்காட்டி சொல்லுதல். Option A. படைத்து மொழிதல், ஒன்றினை ஏறிட்டு சொல்லுதல். Option A. பட்டு தரித்தல். இதற்கான விடை துன்பத்தை பொறுத்தல். Option B. பட்டு தேறுதல். இதற்கான விடை அனுபவத்தினால் அறிதல். Option B. பட்டு படித்தல். இதற்கான விடை கட்டளைக்கு உட்படுதல். Option A. பட்டு பட்டாவளி. இதற்கான விடை பட்டு முதலிய விலை உயர்ந்த ஆடை வகைகள். பட்டு பணிக்கள், அனுபவத்தின் மேல் அடக்கமுண்டாதல். Option A. பட்டு போதல், உலர்ந்து போதல் மற்றும் சாதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பட்டோலை கொள்ளுதல், பெரியோர் கூறியதை எழுதுதல். Option A. பட்டோலை போடுதல், அட்டவணை எழுதுதல் மற்றும் மருதுப்பட்டி எழுதுதல். Option D A. பட்டி முறித்தல். இதற்கான விடை கட்டுக்கடந்து போதல் மற்றும் கூட்டத்தை நீக்குதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பணி கொள்ளுதல். இதற்கான விடை ஏற்றுக்கொள்ளுதல். Option C. பணிக்கு செல்லுதல். இதற்கான விடை குற்றம் கூறுதல். Option B. பணித்து கட்டுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி தாளக்கட்டுதல். படுத்துதல். இதற்கான விடை செம்மைப்படுத்துதல், சீர்திருத்துதல். Option D. பதம் பார்த்தல். இதற்கான விடை சோதனை செய்தல் மற்றும் சுவையறிதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பதனிடுதல், தோல் முதலியவற்றை மெதுவாக்குதல். Option C. பதிப்போடுதல், பதுங்குதல் மற்றும் நாற்று நடுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பதிவு வைத்தல், கணக்கை பதிதல், வாடிக்கை வைத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பத்தி பாய்தல், ஒளி வீசுதல், பிரதிபலித்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. பத்தும் பத்தாக. இதற்கான விடை முழுமையாக. Option A. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் கக்கலும் விக்கலுமாய். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
T N P S C group two group two எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா Tamil, G K, maths, current affairs இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்க அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட ஒன்லைனரும் அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் ஆன்சர் கீயோட அவுட் ஆஃப் சிலபஸ் புக்கில் இருக்கக்கூடிய important out of syllabus book P D F ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா history, economics, geography, polity, I N M, science அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ், டெஸ்ட், ஒன்லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா recorded video class, P D F, test practice questions, answer key with எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு group two last time preparation P D F அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.